ஹலோ மக்களே, இன்றைக்கி ரொம்ப ஈஸியான பச்சை பயிறு பாயாசம் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம் வாங்க. இதுக்கு நாலு பொருள் இருந்தால் போதும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஃபஸ்ட் ஒன் பச்சை பயிறு இரநூறு கிராம் எடுத்துக்கணும். வெல்லம் அதில் பாதி நூறு கிராம் எடுத்துக்கணும். தேங்காய் துருவல் ஒரு அஞ்சு ஸ்பூன், ஏலக்காய் மூணு. அவ்வளோதான். ஃபஸ்ட்டு இந்த பொருள் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஃபஸ்ட்டு பச்சை பயிரை வந்து நான் இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு எடுத்துக்கோங்க. இது இரநூறு கிராம் வந்து ஒரு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. ஃபஸ்ட்டு பச்சை பயிரை நல்லா சிம்மில் வச்சுட்டு நல்லா வறுத்துக்கணும். நல்லா வாசம் வர அளவுக்கு வறுத்தா போதும். எந்த அளவுக்கு எடுத்திருக்கீங்களோ அதில் எந்த டம்ளரில் எடுத்தீங்களோ அதில் வந்து நாலு பங்கு தண்ணி ஊற்றிக்கணும். ஒரு டம்ளர் எடுத்தால் அதில் நாலு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு விசில் வந்து நல்லா கொழைய வேக வச்சுருங்க. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸி. வந்து வேக வச்சு எடுத்தோடனே நீங்கள் நல்லா மசிச்சுட்டு வெல்லம் தேங்காய் ஆட் பண்ணி ரெண்டு இல்லைன்னா மூணு ஏலக்காய் சேர்த்து வேக வச்சு நீங்கள் ரொம்ப ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனாலே போதும். தேங்காய் பிடிக்காதவங்க தேங்காய் பாலாக கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே உங்களுக்கு வந்து இந்த ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். ரொம்ப ஹெல்த்தியானது, ப்ரோட்டீன் அதிகமாக உள்ளது. நீங்கள் பாதாம் அதெல்லாம் சாப்பிடணும்னு அவசியமே இல்லை. டூ டேஸ் ஒன்ஸ் இதை சாப்பிட்டாலே உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன்ஸ் வந்து கிடச்சிரும். பிடிச்சி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for.